தமிழக வருவாய்த்துறை மானிய கோரிக்கை புத்தகத்தை வந்து இன்றைக்கி நம்ம தலைவர் வெளியிடுறாரு. இந்த புத்தக ஆசிரியர் வந்து நம்ம Paranjothi Pandian அவர்கள் வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நிலம் உங்கள் எதிர்காலம் பாகம் நாலு. ஏற்கனவே மூணு புக்கு மூணு ப்ரோக்ராம் ரிலீஸ் பண்ணிட்டாரு. இது நாலாவது புக்கு, இந்த புக்கை ரிலீஸ் பண்ணிட்டாரு Paranjothi Pandian, Pondicherry. கொடுத்து நீங்கள் தலைவர்
ஆ ப்ரோ, அது வந்து லெஸ் தேன் அ மினிட் தான் காட்டுது. உங்களுக்கு
வாங்க வாங்க, எல்லாம் இல்லைங்க பிரதர். என்ன தலைவர், என்ன தலைவர், நேரம் இல்லை பிரதர். வாங்க இங்கே வாங்க,
ஆ அதுதான் ப்ரோ, திருப்பி தான்
அப்படி உள்ள உள்ள வாங்க. இன்னும் ஆனால் கொஞ்சம் சைடாக கிராஸாக தலைவர், அப்படி கிராஸாக. ஆனால் கொஞ்சம் நீங்கள் இல்லைங்க
டைட்டில் கிரியேட் பண்ணி சென்ட் பண்ணுறீங்களா ப்ரோ? இப்போ சார் வந்துட்டாரா?
செயலாளர் சார்.
வர போகிறாங்களா? சரி, அப்புறம் வந்த உடனே நம்ம இது பண்ணிக்கலாங்களா? ஆமாம், ஏன்னா டைம் போயிட்டே இருக்குதுல்ல. அப்புறம் எவ்வளோ ஐடி நம்ம யூஸ் பண்ணுறது?
நிலம் உங்கள் எதிர்காலம் ஒரு சில வார்த்தைகளை பேசுமாறு எங்கள் அமைப்பின் Paranjothi Pandian அவர்களை.
அவர் வரட்டும், வந்துட்டு அவர் பண்றதுக்குள்ள நம்ம செக் பண்ணிடலாம்ல. ஓகே ப்ரோ, இப்போ நீங்கள் கிரியேட் பண்ணுறீங்களா, நான் கிரியேட் பண்ணட்டுமா?
வணக்கம், நான் Paranjothi Pandian, தமிழ்நாடு முழுவதும் சுற்றி வந்து கொண்டிருக்கின்ற ரியல் எஸ்டேட் ஆலோசகர், ரியல் எஸ்டேட் தலைவர், ரியல் எஸ்டேட் களப்பணியாளர்.
இல்லை ப்ரோ, இப்போ கிரியேட் பண்ணுறது ஃபார்ட்டி மினிட்ஸ் தான் ப்ரோ இருக்கும் அவரோட இது.
நான் என்னோட ஸ்ட்ரென்த் வந்து எழுதுறது, அதே டைமில் நான் ரியல் எஸ்டேட் தொழில் பண்ணுறேன். அப்போ என் தொழிலிருந்து நான் எழுதி எனக்கு தெரிந்த தகவல்களை சாமானிய மக்களுக்கும் புரிகிற மாதிரி கொண்டு போய் சேர்க்கறது பல ஐந்து ஆண்டுகளாக நான் தொடர்ந்து செய்துக்கிட்டு இருக்கேன்.
ஃபார்ட்டி மினிட்ஸை விட கம்மியாக தான் இருக்குது. இப்பவே நம்ம போட்டுட்டோம்னா அதை நம்ம இன்னும் கிரியேட் ஆகிற திருப்பி பண்ணுறதுக்கு ஐடி இல்லை. ஏன்னா இப்போ ஒரே ஒரு ஐடி தான் இருக்கு.
அப்போது நம்ம அசோசியேஷன், நம்ம அண்ணன் என்று அண்ணன் நம்ம கூட துணையாக இருக்கார்.
அதான் ப்ரோ, சார் வர.
இப்போ ரோட்டில் தமிழ்நாடு முழுக்க சுற்றிக்கிட்டு இருக்கேன்.
ஆ ஓகே, அப்போ நம்ம செக் பண்ணிட்டு நம்ம
நான் தான் முதலமைச்சரோட பையன், எப்படி போவோம் தெரியும் இல்லையா? போகும்போது நமக்கு பின்னாடி ஒரு பேக்ரவுண்ட் இருக்கும்ல, ஒரு ஃபீலிங், நம்ம தான் ஸ்டாலின் பையன் மாதிரி அப்படி போனால் எப்படி இருக்குமோ அது போல் என்று அண்ணன் நம்ம பின்னாடி இருக்காருப்பா அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்கு இல்லையா, அந்த தைரியம் அது இந்த அமைப்பு மூலமாக தான் நமக்கு கிடைக்குது.
ஓகே ப்ரோ. ஹலோ ப்ரோ, சாரோட மைக் வந்துட்டு ஆன் ஆஃப் பண்ற மாதிரி தனியாக அது நீங்கள் ஆப்ரேட் பண்ணுவீங்களா இல்லை அவர் ஆப்ரேட் பண்ணுவாரா?
அது பவர் ஆஃப் அசோசியேஷன், அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த கெத்து, எங்கே போனாலும் எந்த ஆஃபீஸ் போனாலும் என்னப்பா உனக்கு என்ன நீ கொடுக்குறியா இல்லையா அப்படின்னு கேட்குற அளவுக்கு இருக்கிறது இருக்குது.
அப்படிங்களா? சரி ப்ரோ, நீங்கள் ஆன் பண்ணிட்டு இங்கே சார் வாய்ஸ் வரும்ல, ஹென்றி சார் பேசும்போது அவர் சார் பேசி முடிச்சதுக்கப்புறம் இங்கே ஆன் பண்ணிடுங்க.
அடுத்து என்னோட டெடிக்கேஷன் வந்து எழுத்து, என்னோட ஆர்வம் அதில். நான் வந்து சட்டசபையில் தமிழ்நாடு முழுக்க பட்டா சிட்டா பிரச்சனை, சர்வே கிடையாது, பட்டா கிடையாது, டவுன் சர்வே ஒழுங்காக முடிக்கல அப்படின்னு பல ஓட்டை இருக்குது.
அதுக்கப்புறம் இங்கே பேசி முடிச்சதுக்கப்புறம் திருப்பி இங்கே சார் பேசும்போது ஆன் பண்ணிக்கோங்க. ஏன்னா இல்லைன்னா ஆமாம் அது மாதிரி தான். ஏன்னா இல்லைன்னா விசிலிங் வந்துட்டே இருக்கும்.
அந்த ஓட்டை மேலே என்ன நீங்கள் லேஅவுட் போட்டாலும், அந்த ஓட்டை மேலே என்ன வீடு கட்டினாலும் பில்டிங் பண்ணாலும் கீழே விழுந்துடும்.
நாங்கள் இங்கே பேசுறதெல்லாம் திருப்பி எக்கோவாக இருக்கும். Okay bro.
அப்போ எங்கெங்கெல்லாம் ஓட்டை இருக்குதுன்றதை சட்டசபையில் பேசுகிறாங்க, மானிய கோரிக்கையில் பேசுகிறாங்க. பத்தாண்டுகளாக பேசுனதை தகவல் பெறும் உரிமை சட்டம் பிரிவு ரெண்டு ஜேல தலைமை செயலாளருக்கு நான் தபால் போட்டு நானே நேரடியாக அலுவலகம் போய் அந்த ஆஃபீஸில் இருக்கிற பத்தாண்டுகள் ரெக்கார்டை எடுத்து அதை எல்லாத்தையும் தொகுத்து அதில் இந்த புகழெல்லாம் புகழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க, கலைஞர் ஐயாவை பற்றியும் ஜெயலலிதா அம்மா பற்றியும், அதெல்லாம் எடிட் பண்ணிவிட்டு அந்த கண்டென்ட்டை மட்டும் எளிமையாக சிறப்பாக இதில் நான் தொகுத்துருக்கேன், எழுதலை தொகுத்துருக்கேன்.
இது வந்து நம்மளுடைய ரியல் எஸ்டேட் தொழில் முனைவோர்கள் அனைவரும் ஒரு கைடு மாதிரி. இப்போ தமிழ்நாட்டில் எந்தெந்த ஏரியாவில் சர்வே நடக்கலை, என்ன பிரச்சனை அப்படின்னு ஒரு கிளான்ஸ் நீங்கள் வண்டி பயணத்தில், வாகன பயணத்தில் சும்மா அப்படி சட்டசபையில் பேசுகிறது அது வந்து கொள்கை முடிவு அங்கே எடுக்கிறாங்க. அந்த கொள்கை முடிவு எடுக்கிறத நம்ம போல தொழில் முனைவோர்களுக்கு ஃப்ரெஷ் கண்டென்ட்டாக வேணும். இல்லாட்டி நம்ம இங்கே கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது. நமக்கு எதிராப்பில் ஒரு மாவட்ட ஆட்சியர் பேசுகிறது அங்கே எடுத்த முடிவு தான். அங்கே என்ன முடிவு எடுத்தாங்கன்றத ஆரம்பத்திலேயே ஃப்ரெஷ் கண்டென்ட்டாக அவங்க கையில் இருந்ததுன்னா நீங்கள் வந்து அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம். அந்த அளவுக்கு இது ஒரு உங்களுக்கு துணைவனாக இருக்கும். என்னுடைய தொழிலுக்கும் என்னுடைய எழுத்துக்கும் ஃபெய்ரா மிகப்பெரிய பலம். இதோ உதாரணம், இவ்வளோ பெரிய கூட்டத்துக்கு முன்னாடி என்னோடய புத்தகத்தை நான் அறிமுகப்படுத்துகிறேன். இல்லாட்டி நான் அறிமுகப்படுத்துறதுக்கு வாய்ப்பு கிடையாது, இவ்வளோ செலவு பண்ண முடியாது, ரைட்டுங்களா? அந்த அளவுக்கு அந்த ஒற்றுமையை நான் வந்து வின் வின்ல பயன்படுத்திக்கிறேன். என்னுடைய நானும் டெடிக்கேட்டடாக அசோசியேஷனுக்கு இருக்கிறேன். நன்றி அண்ணாவுக்கு, நேருநகர் அண்ணனுக்கு, நம்ம கோவை தங்கத்துக்கு, செயலாளருக்கு, பொருளாளருக்கு என அனைவருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றி. எனக்கு எப்பொழுதும் வந்து உறுதுணையாக இருக்கின்ற சிந்து ராமமூர்த்தி அண்ணனுக்கும் என்னுடைய கனிவான நன்றி. நிலத்தின் பயன்கள் அனைத்து தரப்பு மக்களுக்கும் போய் சேர வேண்டும் என்ற லட்சிய பயணத்தில் உங்கள் Paranjothi Pandian.
நன்றி பாண்டியன் அவர்களுக்கு.